ஸோ kalyanichalukyas கண்டினியூஸா ரூல் பண்றாங்க. அதுக்கப்புறம் அது மொத்தமாக டீக்ளைன் அடைஞ்சு ராஜபுத்திரர்கள் கையில போகும். சரிங்களா? ஸோ இதுவும் டீக்ளைன் ஆகும். ஒரு அரச அரசாட்சி அப்படின்னு உருவாகும் பொழுது அது அதிகபட்சமாக வளரும். அதுக்கப்புறம் உடைந்து நொறுங்கி அனைத்தும் வந்துட்டு ஒரு சிற்றரசுகள் கையில போகும். அந்த மாதிரி போனதுல ராஜபுத்திரர்கள் அவங்களோட பவருக்கு வந்து வந்ததுக்கு அப்புறம் ராஜபுத்திரர்கள் சாளுக்கிய அரசை வந்து ஆக்குபை பண்றாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து சாளுக்கியர்கள் அரசு முற்று பெறுது. இதுக்கப்புறம் உங்களுக்கு சாளுக்கியரோட கான்ட்ரிபியூஷன், இவங்களோட ஆஹ் இந்த கலை கட்டிடக்கலை ஆகட்டும், என்னென்ன கான்ட்ரிபியூஷன்ஸ் இருந்திருக்கு, என்னென்ன வெளிப்பாடுகள் இருந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அச்சீவ்மெண்ட்ஸ் பொறுத்தளவு விசாரா ஆர்கிடெக்சர் அப்படின்னு ஒரு புதுவிதமான ஆர்கிடெக்சர் வந்து உருவாகுது. சரிங்களா? இந்த விசாரா ஆர்கிடெக்சர் என்ன சொல்றாங்க அப்படின்னா பட்டாடக்கல் ஸ்கூல் ஆஃப் டெம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இந்த சாளுக்கியர்களோட ஆர்கிடெக்சரல் ஸ்டைல வந்து பட்டாடக்கல் ஸ்கூல் ஆஃப் டெம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எஸ்பெஷலி ஐஹோல்ல. சரிங்களா? ஐஹோல் அப்படின்ற இடத்துல இந்த பட்டாடக்கல் கோவில்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட குரூப் ஆஃப் டெம்பிள்ஸ் இருக்கும். ஒரு கோவில் கிடையாது, பல்வேறு கோயில்கள் அந்த இடத்துல இருக்குது. ஐஹோல் அப்படின்ற இடத்துல இருக்குது. இது இப்ப யுனெஸ்கோவோட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட். சரிங்களா? உலக பாரம்பரிய சின்னமாக மாற்றப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஐஹோல்ல இருக்கிற பட்டாடக்கல் கோவில்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யுனெஸ்கோ சாளுக்கியர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்கள் இவை அனைத்தும். சரிங்களா? இதே மாதிரி Ravanpadi cave depicts fine sculpture of Ravana lifting Mount Kailasa. சரிங்களா? கைலாச மலையை ராவணன் தூக்கிய மாதிரி ராவணப்படி அப்படின்ற ஒரு கல்வெட்டு ஆஹ் குகையில வந்துட்டு டெபிக்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? கல்வெட்டு கிடையாது, குகை. அது குகையில வந்துட்டு ஸ்கல்ப்சரா டெபிட் பண்ணியிருக்காங்க, சிலை வடிவமா வடித்து வைத்திருக்கிறார்கள். சமண சமயம் தான் இவங்க போற்றி புகழ்ந்தது. சமண சமயத்தை வந்து ஃபாலோ பண்றாங்க. சமண சமயம் மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து அடையுது சாளுக்கியர்கள் காலகட்டத்துல. நிறைய கோயில்கள், நிறைய குகை கல்வெட்டுகள்ல சமண சமயத்தை வந்து மென்ஷன் பண்றாங்க. சரிங்களா? சமண சமயத்தை வந்து மென்ஷன் பண்றாங்க. கோவில்கள் இந்து கடவுளர்களுக்கும் கட்டப்படுது. நிறைய கோயில்கள் வந்து கட்டப்பட்டிருக்கு. இதுல கட்டிகா வந்து சென்டர் ஆஃப் லேர்னிங், சாளுக்கியர்களுக்கு கீழ இருந்து சென்டர் ஆஃப் லேர்னிங் வந்து கட்டிகா அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சரிங்களா? சோ இது டெம்பிள்ஸ் இன் சதர்ன் இந்தியா, இந்த பேட்டர்னை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. சரிங்களா? கட்டிகா அப்படின்னு சொல்லப்படுற கல்வியின் மையமாக கோவில்களை வந்து உருவாக்குறாங்க. இது எல்லாமே சாளுக்கியர் காலத்துல நடந்த ஒரு அட்வான்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் சாளுக்கியரோட விசாரா ஸ்டைல் ஆர்கிடெக்சர். சரிங்களா? விசாரா கட்டிடக்கலைன்னு சொல்லுவாங்க. இந்த விசாரா கட்டிடக்கலை படிக்கும் பொழுது நீங்க நகரா திராவிட கட்டிடக்கலைகளும் தெரிஞ்சிருக்கணும். மொத்தமாக நமக்கு இந்தியால மூன்று விதமான கட்டிடக்கலைகள் இருக்கு. கோவில் கட்டிடக்கலை. சரிங்களா? கோவில்களை பொறுத்தளவு மூன்று விதம் இருக்கு. Three types of temple architecture available.
இதுல முதல் இது வந்துட்டு நகரா, நார்த்துன்னு சொல்லுவாங்க. ஸோ நகரா அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு என் ஃபார் நார்த், சரிங்களா? ஸோ வட இந்தியால வந்துட்டு நகரா ரொம்ப ஃபேமஸா இருந்தது. திராவிடா அப்படிங்கிறது வந்து தமிழகத்துல, சரிங்களா? ஸோ இந்த சதர்ன் சைடு திராவிட ஆர்கிடெக்சர் ரொம்ப ஃபேமஸா இருந்தது, முக்கியமா தமிழகத்துல. ஸோ விசாரா அப்படிங்கிறது வந்துட்டு கர்நாட கன்னடத்துல சாளுக்கியர் காலகட்டத்துல ஃபேமஸான ஒரு டைப், சரிங்களா? ஒரு டெம்பிள் ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லலாம், ஒரு கோவில் கட்டிடக்கலை ஆகுது. இது நகரா மற்றும் திராவிடம் இரண்டையும் கலந்து உருவாக்கப்பட்ட ஒரு கட்டிடக்கலைன்னு சொல்லப்படுது, சரிங்களா? சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா நகரால உங்களுக்கு விமானா இருக்கும், ஷிகாரா இருக்கும். இந்த விமானா ஷிகாரா ரெண்டுமே வந்து உங்களுக்கு எங்க இருக்கும் அப்படின்னா இந்த விசாரா ஸ்டைல்ல வந்து அவைலபிளா இருக்கும். ஸோ ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு காம்பினேஷனா உருவானதுதான் இந்த நகரா அண்ட் திராவிடா ஸ்டைலோட காம்பினேஷன் தான் விசாரா ஸ்டைல்னு சொல்லப்படுது, சரிங்களா? விசாரா ஸ்டைல்னா என்னன்னா நகரா திராவிடா. நகரானா நார்த் சைடு, அவங்களுக்கு திராவிட ஸ்டைல்ல இருக்கிற எந்த ஒரு ஃபீச்சருமே இருக்காது, அது தனிப்பட்ட ஒரு தனித்துவமான ஒரு ஸ்டைலுன்னு சொல்லுவாங்க, ஒரு கட்டிடக்கலைன்னு சொல்லுவாங்க. திராவிட கட்டிடக்கலை நம்மளோட கோயில்கள் கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பெரிய கோபுரம் இருக்கும், நான்கு பக்கமும் நமக்கு வழிகள் இருக்கும் இல்லைங்களா? சோ நான்கு பக்கமும் வழிகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆஹ் குளம் வச்சிருப்போம் நம்ம ஒரு கோயில்களுக்குள்ள கண்டிப்பாக ஒரு குளம், பொற்றாம் ஒரு தாமரை குளம் இருக்கும். அதுக்கப்புறம் அதுல இருந்துட்டு கோயிலுக்குள்ள போற மாதிரியும் மண்டபங்கள் வரிசையாக இருக்கும். மண்டபங்களை தாண்டி ஆஹ் கொடிக்கம்பம், அதுக்கப்புறம் வந்து கர்ப்பகிரகம், இப்படிதான் வந்து கடவுளை வழிபடுறதுக்கான வழிபாடா இருக்கும். ஆனா நார்த் இந்தியா சைடு போயிட்டீங்க அப்படின்னா நார்த் ஆர்கிடெக்சர், நகரா ஆர்கிடெக்சர் இதுக்கு டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கும், இதே பேட்டர்ன்ல இருக்காது. ஸோ இந்த ரெண்டு பேட்டர்னையும் கம்பைன் பண்ணி உருவானது விசாரா ஆர்கிடெக்சர். இது நீங்க இன்னும் சிம்பிளா படிச்சுக்கலாம். நார்த்துக்கும் சவுத்துக்கும் நடுவுல தான் வந்து chalukya dynasty இருக்கு இல்லைங்களா? அதனால இவங்களோட ஆர்கிடெக்சர் ஒரு கம்பைண்டா நார்த் சைடு இருந்தும் திராவிடர்கள் சைடு இருந்தும் கம்பைண்டா எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம ஆர்னமெண்டேஷன் அப்படின்னு பார்க்கும் பொழுது சிற்பங்கள் கூட இவங்க நகர சிற்பங்களும் திராவிட சிற்பக்கலை ரெண்டையும் கலந்தே தான் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதெல்லாமே வந்து இது ஒரு புதுவிதமான ஸ்டைலா குறிப்பிடுது. அதை நம்ம விசாரான்னு சொல்லி படிக்கிறோம், சரிங்களா? விசாரா ஆஹ் டைப் ஆஃப் ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். So this is a pattern of Nagara Dravida temples, சரிங்களா? ஸோ நகரா பொறுத்தளவு உங்களுக்கு மண்டபங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட மண்டபங்கள் இருக்கும். ஆனா திராவிடால ஒரே ஒரு சிங்கிள் மண்டபம், ஒரு ஸ்ட்ரைட்டான ஒரு மண்டபம் இருக்கும். ஸோ இதுக்கும் மேல உங்களுக்கு கோபுரங்கள் வந்து இருக்கும், சரிங்களா? இந்த நகரா ஆர்கிடெக்சர் பார்த்துக்கோங்க. விமானா ஒரு ஸ்தம்பா இருக்கும். கர்ப்பகிரகா இந்த இடத்துல வந்து எப்பயுமே இந்த சென்டர்ல வந்து உங்களுக்கு கர்ப்பகிரகா இருக்கும். கர்ப்பகிரகாக்கு மேல உங்களுக்கு விமானா டவர் இருக்குது.
கோபுரம் இருக்கும். சரிங்களா? சோ கோபுரம் டோமுன்னு சொல்லப்படுறது. அதுக்கு மேல ஷிகாரா உங்களுக்கு இருக்கும். பீக்குன்னு சொல்லப்படுற இந்த ஷிகாரா வந்து உங்களுக்கு இதுக்கு மேல சிறிய அளவுல வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். சோ இதுதான் வந்துட்டு நகரா ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லப்படுறது. சரிங்களா? இதே மாதிரி ஹால்வே வந்துட்டு உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கும். மண்டபங்கள், இந்த ஒரு மண்டபம் மட்டும் இல்லாம இரண்டு மூன்று மண்டபங்கள் இருக்கும். இதுதான் நகரா ஆர்கிடெக்சர். ஸோ இதுல இருந்து நீங்க திராவிட ஆர்கிடெக்சர் வந்தீங்கன்னா அது முழுவதுமாக வேறுபட்டிருக்கும். சரிங்களா? இந்த கோபுரம் இருக்கு இல்லைங்களா, கோபுரத்தோட அமைப்பே பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு மாதிரி கர்வ்டு ஸ்ட்ரக்சரா இருக்கும் உங்களுக்கு. திராவிட டெம்பிள்ல நம்ம நம்மளோட விமானங்களும் டவர்ஸ் கோபுரங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா? இதையும் ஷிகாரான்னு தான் சொல்றாங்க. மேல இருக்கிற பகுதியை ஷிகாரான்னு சொல்றாங்க. ஆனா நகரா ஸ்டைல இருந்து டோட்டலா டிஃபர் ஆயிருக்க ஒரு டைப் ஆஃப் ஷிகாரா நம்மளோட திராவிடர்கள் கோயில். அதுக்கப்புறம் வந்துட்டு விமானா பொறுத்தளவு இங்க இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த கற்பகிரகா அப்படிங்கிறது இங்க பாருங்க மூன்று நிலையாக இருக்குது. சரிங்களா? சோ இந்த கற்பகிரகா இங்கதான் கடவுளை வைக்கிறாங்க. இதுக்கு மேல நீங்க இங்க நகரா ஸ்டைல் வந்துட்டீங்க அப்படின்னா அந்த கற்பகிரகாக்கு மேல இந்த இடம் உங்களுக்கு எம்டியா இருக்கும். இந்த இடம் ஃபுல்லா வந்து உங்களுக்கு எம்டியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ராமர் கோயில் கட்டி உங்களுக்கு வந்து அதை டிஸ்பிளே பண்ணிருப்பாங்க இல்லைங்களா? சோ அதுல பாத்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், முழுவதுமாக உள்ள வந்து எம்டியா ரொம்ப வந்து ஹைட்டா இருந்திருக்கும். ஸோ மேல கோபுரத்தோட எண்டு வரைக்கும். ஆனா இங்க வந்து டோட்டலா டிஃபர் ஆகுது. சரிங்களா? இந்த இடங்கள் அனைத்தும் இங்க இந்த ஏரியாக்குள்ளேயே வந்து முடிக்கப்படுது விமானா அப்படிங்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் மண்டபம், ஒரு பெரிய நீளமான மண்டபம், நந்தியின் சிலை இருக்கும், கோபுரம். சரிங்களா? ஒரு பெரிய கோபுரம் இருக்கும். கோபுரம்ங்கிறது ஒரு சின்ன ஸ்ட்ரக்சரா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா திராவிடா ஸ்டைல நமக்கு கோபுரம் எவ்வளவு பெருசா இருக்கும் நமக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? சோ நான்கு பக்கம் கூட கோபுரங்கள் வைத்து வைத்ததுண்டு. ஆனா இந்த நகரா ஸ்டைல்ல உங்களுக்கு ஒரு சைடு மெயின் என்ட்ரன்ஸ் தான் இருக்கும். அதுவும் கிழக்கு பார்த்து தான் என்ட்ரன்ஸ் இருக்கும். சரிங்களா? மேக்சிமம் உங்களுக்கு ஈஸ்ட் சைடு என்ட்ரன்ஸ் தான் இருக்கும். ஸோ இந்த திராவிட ஸ்டைல கோபுரம் இருக்கும், ஒரு பெரிய என்ட்ரன்ஸ் கோபுரம், என்ட்ரன்ஸ் கேட்டுன்னு சொல்லப்படுறது. ஒரு பக்கம் மட்டும் இல்லாம நான்கு சைடும் ஃபோர் டிரெக்ஷன்ஸ்லயும் வந்து மேக் பண்ற மாதிரிலாம் வந்து திராவிட ஸ்டைல்ல இருந்திருக்கு. இப்போ இந்த சாளுக்கியர்களோட விசாரா ஸ்டைல் பாத்தீங்க அப்படின்னா இது ரெண்டையுமே கம்பைன் பண்ணி கோபுரம் ஸ்டைலும் இந்த ஷிக்காரா அவங்களோட நகராவோட விமான ஸ்டைலும் கம்பைன் பண்ணி உருவாக்கப்பட்டதுதான் இந்த திராவிட ஆஹ் நகர விசாரா ஸ்டைல் அப்படின்னு சொல்லப்படுறது. சரிங்களா? ரெண்டையும் கம்பைன் பண்ணி உருவாக்கியிருக்காங்க. இந்த ஸ்ட்ரைனும் வந்து என்ன சொல்றாங்கன்னா சப்சிடரி ஸ்ட்ரைன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கடவுளோட உருவம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து கடவுளோட உருவத்துக்கு அப்புறம் ஆஹ் மூலவர்னு சொல்லுவோம். மூலவர்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து வழிபடுற கடவுள்களை வந்து மற்ற பெயர்கள்ல குறிப்பிடுவோம், அந்தந்த பெயர்கள்ல சொல்லுவோம்.
ஸோ அந்த மாதிரி மூலவர் சிலைக்கு அப்புறம் அடுத்தடுத்த கடவுளர்களையும் வரிசையாக வச்சிருக்காங்க. சரிங்களா? அந்த விசாரால வந்து அடுத்தடுத்த கடவுளர்களையும் வரிசையாக வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பஞ்சாயத்தன் ஸ்டைல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இத பஞ்சாயத்தன் ஸ்டைல், அதாவது மூலவர் நடுவுல இருப்பாரு, அவரை சுத்தி இரு பக்கங்களும் அந்த மண்டபங்கள்ல இரு பக்கங்களும் வந்து மற்ற கடவுளர்களோட சந்நிதிகள் இருக்கும். சரிங்களா? ஒரு பஞ்சாயத்துல எப்படி நடுவுல தலைவர் உட்காந்துட்டு ரெண்டு சைடும் வந்து உங்களுக்கு மத்தவங்க மக்கள் நிக்கிறாங்களோ அந்த மாதிரி இரு பக்கமும் உங்களுக்கு சந்நிதிகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ இது எல்லாமே கல்யாணி போர்ட்ரே நகரா ஆர்டிகுலேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. ஏர்லியர் டைப்ல திராவிடா நகரா சேர்ந்து விசாரா ஸ்டைலா இருக்கு. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி இவங்க நகரா ஸ்கூலை ரொம்ப அடாப்ட் பண்றாங்க. சரிங்களா? அதிகபட்சமாக நகரா ஆர்கிடெக்சர் சாளுக்கியரோட கட்டிடக்கலையில டாமினேட் பண்ணுது, நார்த் இந்தியன் ஆர்கிடெக்சர் டாமினேட் பண்ணுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது ஃபார் எக்ஸாம்பிள் பதாமி கேவ்ஸ். சரிங்களா? இது வந்து சாளுக்கியர் காலத்துல உருவாக்கப்பட்டது பதாமி கேவ்ஸ். இதுல ஒவ்வொரு கேவும் ஒவ்வொரு கடவுளுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. முக்கியமா இந்துத்துவம் மட்டும் இல்லாம சமண மதத்தையும் இவங்க போற்றி வளர்க்குறாங்க. கேவ் நம்பர் ஃபோர் ஜெயின் தீர்த்தங்கரா பர்ஷவநாதாக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அவர் பத்தின டீட்டெயில்ஸ் வந்து செதுக்கப்பட்ட ஒரு குகைன்னு சொல்லப்படுது இந்த நான்காம் குகை. சரிங்களா? பதாமில இருக்கிற ஃபோர் கேவ்ஸ் இது எல்லாமே சாளுக்கியர்களால செய்யப்பட்டது. குடைவரை கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, காவ்டு கேவ்ஸ். இந்த டைப் ஆஃப் டெம்பிள் வந்து இவங்களோட ஆர்கிடெக்சர்ல ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஸோ அதுக்கப்புறம் ஃபேமஸான டெம்பிள்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. தைத்ரேய டெம்பிள், சரிங்களா, தாத்ரேய டெம்பிள் அப்படின்னு சொல்லப்படுறது ஐஹோல்ல இருக்குது. பட்டாடக்கல் டெம்பிள், பட்டாடக்கல் ஒரு குறிப்பிட்ட டெம்பிள் கிடையாது, நிறைய டெம்பிள்ஸ் இருக்குங்க அந்த இடத்துல. அதே மாதிரி பட்டாடக்கல் temple Virupaksha temple, Mallikarjuna temple, Kashi Vishweshwara temple, இது எல்லாமே வந்து இந்த பட்டாடக்கல் அப்படின்ற இடத்துல இருக்கிறனால பட்டாடக்கல் டெம்பிள்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. குரூப் ஆஃப் டெம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லப்படும். இது யுனெஸ்கோவோட பாரம்பரிய சைட்டா மாற்றப்பட்டிருக்கு. சரிங்களா? யுனெஸ்கோவோட உலக பாரம்பரிய சின்னமாக மாற்றப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் சங்கமேஸ்வரா டெம்பிள் அப்படின்னு ஒரு டெம்பிளும் இருக்கு. இதுவும் பட்டாடக்கல்ல தான் இருக்குது. சரிங்களா? இந்த சங்கமேஸ்வரா முழுக்க முழுக்க இந்த கார்விங்ஸ் அண்ட் ஸ்கல்ப்சர்ஸ்க்கு ரொம்ப ஒரு சிறந்த இடமா இருக்கு. ஸோ சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது சாளுக்கியரோட சங்கமேஸ்வரா டெம்பிள். ஸோ இதுதான் வந்துட்டு உங்களுக்கு அந்த காம்பினேஷன் ஆஃப் ஷிகாரான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இப்ப ஷிகாரா இது north Indian style, Nagara style. இது வந்து உங்களுக்கு விமானான்னு சொல்லப்படுறது. சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு டிராவிடியன் ஸ்டைல்ல வரும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஸ்ட்ரக்சரா இருக்கும். இதை கம்பைன் பண்ணி ஒரு மாதிரி கம்பைண்டா ஒரு மாதிரி யுனிக்கா வந்து இவங்களோட இது பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ ஸ்ட்ரைட்டாவும் இருக்கு, அதே மாதிரி கேர்வ்டாவும் இருக்கு இல்லைங்களா? ஸோ கம்பைன் பண்ணி உருவானதுதான் இந்த சாளுக்கியர்களோட இந்த type of Vesara type of architecture.
ஸோ இதுல ஒரு முக்கியமான கோயில் குறிப்பிடுறாங்க, லத் கான் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு கோயில். இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒடிசா பேட்டர்ன்ல வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒடிசால வந்து இந்த மாதிரி கட்டடக்கலை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. சரிங்களா? ஸோ இது மாதிரி பிளாட்டா இருக்கிற மாதிரி ஒரு டெம்பிள் வந்து ஃபேமஸ் ஆனது. அப்படி ஒரு டெம்பிள் இந்த சாளுக்கியர்கள் வந்து ஐஹோல்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. சாளுக்கியரோட கோயில்கள் பட்டாடக்கல், ஐஹோல், இந்த இரண்டு இடமும் முக்கியமான இடங்கள். ஸோ இந்த மாதிரி டைப் ஆஃப் கோயிலும் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த கோயிலுக்கு பேர் லத்கான். ஸோ அதுக்கப்புறம் துர்கா கோயில். துர்கா கோயிலை பொறுத்தளவு பௌத்த ஆஹ் சமயங்கள் இருக்கும் இல்லைங்களா, பௌத்த மடங்கள், பௌத்த மடத்தோட ஒரு ஃபார்மேட்ல வந்து உருவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் ஐஹோல்ல தான் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த கீழே இருக்கிற இந்த மண்டபா ஸ்ட்ரக்சர் இது வந்து பௌத்த மதத்தோட ஸ்ட்ரக்சர். சரிங்களா? நமக்கு கோயிலோட ஸ்ட்ரக்சர் வந்து இப்படி ப்ராப்பரா இந்த அளவுக்கு இருக்காது. ஸோ பௌத்த மதத்துல இருந்து எடுக்கப்பட்டது இந்த ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லப்படுது. இது துர்கா கோயில் ஐஹோல்ல இருக்கிறது. சரிங்களா? இந்த கோயில் பெயர் துர்கா கோயில், ஐஹோல்ல இருக்கிறது. பௌத்த மதத்தோட கட்டிடக்கலையில இருந்து அடாப்ட் பண்ணப்பட்டதுன்னு சொல்லப்படுது. இந்த கோயில்கள்ல சுவர்கள்ல கூட ஸ்கல்ப்சர்ஸ் பெரிய அளவுல செதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுறாங்க. இதை வந்து ஆர்னமெண்டேஷன், அலங்கரித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. ஸோ சுவர்களும் தூண்களும், அது மட்டும் இல்லாம மேல இருக்கிற இந்த இந்த சைட் சீலிங் இருக்கு இல்லைங்களா, ஸோ சீலிங் கூட பெரிய அளவுல வந்து சிற்பக்கலைகளால வந்து செதுக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ சிற்பக்கலை அந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்ற ஒரு காலகட்டம் தான் வந்துட்டு சாளுக்கியர் காலகட்டம். ஸோ அதே மாதிரி இன்னொரு பிளாட் டைப் டெம்பிள். சரிங்களா? இந்த பிளாட் டைப் ஆனது கவுடி கவுடா கவுடா கவுடி டெம்பிள் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ ஒன்னு பிளாட் டைப், இன்னொன்னு விசாரா டைப். இந்த ரெண்டு டைப் ஆஃப் டெம்பிளும் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது இந்த சாளுக்கியர்கள் காலகட்டத்துல. சரிங்களா? ஸோ சாளுக்கியர்கள் ஆஹ் வக்கட்டக்கா டைனாசிட்டி ரீப்ளேஸ் பண்ணி வராங்க. பெரிய அளவுல விசாரா ஸ்டைல் ஆஃப் ஆர்கிடெக்சரை கொண்டு வராங்க. அனைத்து கோவில்களும் உங்களுக்கு ஐஹோல், பட்டாடக்கல் இந்த இடங்கள்ல முக்கியமாக வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இந்த டைனாசிட்டி முழுவதும் பிரதிஹாராஸ், கூர்ஜராஸ் அப்படின்னு சொல்ல போற ராஜபுத்திரர்கள் கையில வந்து போய் சேருது.